சாப்பிட்டீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைய டே எப்படி போச்சு உங்க எல்லாருக்கும்? பாபாலா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃபங்க்ஷன் போனேன், பிரியாணி பர்த்டே ஃபங்க்ஷன் நம்ம ஊரில். சாப்பிட்டு இப்போ தான் வந்தேன். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க Bala? Idli. Okay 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 okay. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் ஹலோ வணக்கம். நல்லா இருக்காங்களா? ஓகே, எல்லாரையும் கேட்டதை சொல்லு. கிரி வந்தானா வீட்டுக்கு? வந்தான். ஓ, வந்து காலைல காலேஜுக்கு போயிட்டேனா? Okay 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 okay. என்ன எப்படி போதான் காலேஜ்லாம்? ஜாலியாக இருக்காமா? ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இல்லை, அவங்களுக்கு காலேஜ்லாம் எப்படி இருக்கேன்? ஜாலியாக இருக்காமா? உனக்கு செப்டம்பர் 12 எனக்கு தெரியும். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே பார்சல் நீயா? தெரியல. ஓகே ஓகேடா ஓகேடா.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதானே லைவுக்கு வந்திருக்கோம். வருவாங்க வருவாங்க, எல்லாம் வருவாங்க, பார்ப்போம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனு நம்ம ஏரியாவில் நம்ம நண்பரோட பொண்ணுக்கு பர்த்டே, ஃபர்ஸ்ட் பர்த்டே போயிட்டு வந்தோம். பையனுக்கு அரிசி சொல்லியிருக்க, கண்டிப்பாக வாங்கிட்டு உனக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஹாய் ஹாய் பவித்ரா, பக்கத்து வீட்டிலேயே சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? சொல்லு சார் பவித்ரா. கண்டிப்பாக இந்த வீக்கில் வாங்கிட்டு உனக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, சாப்பிட்டாச்சா பவித்ரா? கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். சாப்பிட்டாச்சா? உனக்கு எத்தனை குழந்தை? சொல்லவே இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியாப்பா? Okay okay. Function போனேன், நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்கு பையனுக்கு பர்த்டே, ஃபர்ஸ்ட் பர்த்டே, பிரியாணி சாப்பிட்டு வந்தாச்சு. இல்லை இல்லை, நம்ம கூட ஒர்க் பண்ண ஃப்ரெண்டு பவித்ரா, அவங்க வந்து ராணியபுரத்தில் ஒர்க் பண்ணாங்க, நம்ம ஏரியா பக்கத்தில் தான். பவித்ரா நீ வந்து என் ரிலேஷனை கேட்குறாங்க. ஐயோ அவங்களாம் சின்ன பொண்ணுடா. நான் ஒர்க் பண்ண கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க அவங்களாம், ஓகேவா? பவித்ரா உன்னை பற்றி தான் பேசினேன் பவித்ரா.
வடமாவம் தாண்டி பிரிட்ஜு ஒன்று இருக்குல்ல, அந்த பிரிட்ஜு தாண்டினோடனே அவங்க ஊர். நல்ல ஃப்ரெண்டு அவங்களாம். இதெல்லாம் ஏன் நீ சொல்கிற? கரெக்டு. Okay okay. அவர் வந்து எனக்கு வந்து எங்கள் ஒய்ஃபோட அக்கா பையன் அவர். எனக்கு பையன், ஓகேவா? அதனால ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா நீ போன கம்பெனிலையா? Okay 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 ஓகேப்பா, ஓகே ஓகே. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீ என்ன சாப்பிட்ட பவித்ரா? ஏய், அது நான் நிறைய கம்பெனி போயிருக்கேன். அது வந்து ஷோரூம், நீ கேட்கறது வந்து ஹீரோ ஷோரூம், ஓகேவா? இவங்களாம் வந்து ராணே பிரேக்கு, அப்புறம் ராணே மெட்ராஸுக்கு ஒர்க் பண்ணேன். அப்புறம் டிவிஎஸ் சுந்தரம் ஃபாஸ்னர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய இருக்குது. அப்பா சாமி இருக்கு. அப்புறம் சென்னை ஆக்சில்ஸ் இந்தியா கம்பெனிலாம் முடிச்சுட்டு தான் லாஸ்ட்டு ஷோரூம் வந்தேன். மகேந்திரா ஷோரூம் அப்புறம் இருக்குது. தோசையா? Okay okay. உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு கேட்டேன். ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லியா? அப்படிலாம் இல்லை, சும்மா போவேன் வருவேன். என்னை யாருன்னே தெரியாது மோஸ்ட்லி கம்பெனியில், அந்த மாதிரி தான் போயிட்டு வருவேன். யார்கிட்டையும் பேச மாட்டேன், யார்கிட்டையும் எதுவும் பண்ண மாட்டாங்க, வச்சுக்க மாட்டேன். கம்முன்னு போனோமா கம்முன்னு வந்தோமா, யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வாங்கக்கூடாது, அந்த மாதிரி நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் தானே பவி? எந்த பிரச்சனையும் போகக்கூடாது, ஓகேவா? அப்படிதான் இருக்கணும். அதான் சுந்தரம் ஃபாஸ்ட்னஸ், டிவிஎஸ் சுந்தரம் ஃபாஸ்ட்னஸ் கோர்க்காடு, அங்கேயும் ஒர்க் பண்ணேன். லாஸ்ட்டாக தான் ஹீரோ ஷோரூம் போயிட்டு அங்கேருந்து ரிலீவ் ஆகி தான் அப்புறம் கடை வச்சேன்.
அதுக்கப்புறம் தான்டா ஹீரோ ஷோரூமில் ஒர்க் பண்ண போகிறதுக்கு அதுக்கப்புறம் தான் கல்யாணம். ஆனால் ராணியா பிரேக் செம்ம ஜாலியாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் போவோம், நைட் ஷிஃப்ட் பார்ப்போம். செகண்ட் ஷிஃப்ட் போவோம், நைட் ஷிஃப்ட் பார்ப்போம். ரெண்டு ரெண்டு ஷிஃப்ட் பார்ப்போம். ஏன்னா செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வெளியே விட மாட்டாங்க. ஐயோ, அடிச்சு மாஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் பாலா, ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வணக்கம், வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அப்புறம் பாலா, நீ போன கம்பெனியில் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் பேரில் சொல்லு. எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு கிடைச்சாங்க? பாய் ஃப்ரெண்ட் எத்தனை பேர், கேர்ள் ஃப்ரெண்ட் எத்தனை பேர் சொல்லு பார்ப்போம், தெரிஞ்சுப்போம். நீ எந்த கம்பெனி வேலைக்கு போன? உன் கம்பெனி பேரை சொல்லு ஃபஸ்ட்டு. நம்ம ஏரியா பசங்க எல்லாமே பிரியாணி சாப்பிட்டு மயக்கத்தில் படுத்துன்னு இருப்பாங்க. அதனால தான் இன்னும் லைவ் வரல. கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா? அப்புறம் அப்புறம் வேற? சோலார்ல போன என்ன ஒர்க்கு சோலார்ல? பசங்க தானா? ஆனால் ஜாலியாக இருந்திருக்குமே பசங்க கூட. நானும் ஃபஸ்ட்டு 10th லீவுக்கு, எயித்து லீவு, எயித்து நைன்த்து லீவுக்கும் வந்து ஒரு கம்பெனி வேலைக்கு போனோம். அது இன்னும் ஜஸ்ட் ஒரு 15 நாள் போயிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா Okay, okay, okay. அதுக்கு போனோமா, அதுக்கப்புறம் வந்து காலேஜ் லீவுக்கு வந்து பார்த்தோன்னா, இந்த இந்துஸ்தானில் வந்து கான்ட்ராக்டில் இந்த வேஸ்லின் பேக்கேஜ் பேக்கிங் பண்ணுவாங்க. அதாவது வேஸ்லின் டப்பாவில் வந்துடும், அதை வந்து பாக்ஸில் போட்டு பேக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த பேக்கிங்க்காக போவோம். அந்த பேக்கிங் போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வாரம் வந்து சால்ட் லைனுக்கு போக சொன்னாங்க. Salt line. அந்த சால்ட் லைனுக்கு போனால் என்ன, ஒர்க் வந்து ஈஸி தான். எப்படின்னா சால்ட்டை வந்து வெயிட் போட்டு வெயிட் போட்டு மிஷினில் வெயிட் போட்டு தனியாக வைக்கணும் வச்சுக்கோங்க, கேஜி கணக்கில் வைக்கணும். ஆனால் அதோட அந்த ஸ்மெல் இருக்கு பாரு, அந்த ஸ்மெல் வந்து நம்ம மாஸ்க்லாம் போடாமல் ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணால், மாஸ்க்லாம் போட்டால் ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது, தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு மாஸ்க் கழட்டியாச்சு. அப்போ மாஸ்க்கு க்ளவுஸ் எல்லாமே கொடுத்தாங்க தான். கையில் இருந்தாலும் என்ன பண்ணுச்சு, அது அந்த மூக்கு வழியா சுவாசிக்க சுவாசிக்க இந்த இடம் ஃபுல்லாக காயமாச்சு. இங்கே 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 ஃபுல்லாக காயமாச்சு. எனக்காச்சும் பரவாயில்ல, என் கூட வந்தான் பிரபாகரன் ஒருத்தவன், இன்னைக்கு ப்ரொஃபஸராக இருக்கான். அவனெல்லாம் வாய்க்கெல்லாம் விழுந்து போச்சு. விழுப்புரமா அந்த பையன் இப்போ வந்து வேலூர்ல அவங்க பாட்டி வீட்டில் இருக்கான்னு நினைக்கிறேன். ஆமா, அங்கேயே போய் செட்டில்ட் ஆகிட்டான். அப்படியே காலேஜில் ஒர்க் பண்ணின்னு விவசாயம் பார்த்துன்னு இருக்கிறாரு அவரு. அந்த நைட்டு முடிச்சுட்டு 12:30 1 மணிக்கு வருவோம் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கு தான் வருவோம் எல்லாம். எங்கள் வீட்டில் வந்து அந்த டைமில் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டு படுப்போம். அப்போது காலேஜ் படிக்கிறப்போ அதெல்லாம் செம்ம ஜாலியாக இருக்கும் அந்த டைம்லாம். அப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல வந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸ்ரீபெரும்புத்தூரில் ஆக்சில்ஸ் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் சொல்லிட்டு நோக்கியாவுக்கு ஆப்போசிட்டில், நோக்கியா கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் அப்படியே எங்கள் கம்பெனி வச்சுக்கோங்க. அதெல்லாம் வேறு லெவல். அப்படியே பெண்டு நிமித்தி எடுத்துருவோம் நம்ம. படத்தில் பார்க்குற மாதிரி தான் ஒர்க்லாம், அந்த மாதிரி தான் செம்ம ஹார்டாக இருக்கும். ஆனால் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சால் எந்த கம்பெனி போனாலும் நம்ம வேலை செய்யலாம், அந்த மாதிரி ஆகிடும். வச்சு நொங்கு எடுத்துடணும். வந்து 8 ஹவர்னா 8 ஹவர் தான் வச்சு. அதில் 8 ஹவரில் பார்த்தோன்னா ஒரு 5 ஹவரில் நாங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு மீதி 2 ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுப்போம். அந்த ஹாஃப் அன் ஹவர் லஞ்சு, அதுக்கப்புறம் 2.5 ஹவர் வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம். பட்டு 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 பட்டுன்னு முடிச்சிடுவோம் ஒர்க்கை. ஆனால் போன ஸ்டார்டிங்கில் ரொம்ப டென்ஷன் தான், அப்பா அப்பா அப்பா. ஆனால் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட்லாம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, வெந்து நொந்துருவோம். ஆனால் அப்படியே ஃபுல்லாக அனல் தான்.
அப்புறம் வெல்டிங் லைனில் விட்டாங்க. நாங்கள் போகும்போது கம்பெனி இன்டர்வியூ போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, வெல்டிங் செக்ஷனுக்கு சொல்லிட்டு எங்களை எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எங்களுக்கு வெல்டிங் ட்ரைனிங்லாம் கொடுத்து, சும்மா ட்ரைனிங் தான்ப்பா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெல்டிங் ஒர்க்னாலே எங்களை தான் கூப்பிடுவாங்க. அது என்ன ஸ்பேர்னா, இந்த லாரி பஸ்ஸெல்லாம் இருக்குது தெரியுமா, அதுக்கு பின்னாடி மண்டை அந்த இது திருஷ்டி பொம்மை வரைஞ்சிருக்கும் பாரு, அந்த ஆக்சியல் பின்னாடி அந்த ரியர் ஆக்சியல் ஃப்ரண்ட் ஆக்சியல் அதெல்லாம் தயாரிக்கிறது. அது உள்ள சன்கேஸ் சார்ஜர்லாம் வரும் பாரு, அதெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணி அங்கே இருக்கும் வச்சுங்க. அந்த அந்த ப்ரொடக்ஷன் அங்கே. அப்போ அது எவ்வளோ வெயிட் இருக்கும் பார்த்துக்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஆனால் ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு அனுபவம் தான். ஆனால் யாருமே காணோம். ரொம்ப இன்னைக்கு ரொம்ப சைலண்டாக போயிடுது. என்ன ஆச்சு என்ன ஆச்சு நம்ம சேனலுக்கு? வாங்க வாங்க வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். ஒரு நான் பேசுறது கேட்கலையா? சைலண்டா இருக்கா? பாலா கிளியரா கேக்குதா இப்போ? இல்லை சைலண்டா இருக்கா? வாங்க வணக்கம், பேசலாம் பழகலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். என்ன பாலா ரொம்ப டல்லா போகுது நீங்க? யாருமே ஆளை காணோம். பாலாவே ஆளை காணோம் போகுது. பாலா இல்லாம வேற யாரோ இருக்காங்கன்னு எனக்கு லைன்ல அப்போ. சரி ஓகே, லைட்டாக தலைவலிக்குது இன்னைக்கு பார்த்து நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா லைவ் வரலாமா? ஹாய் ஹலோ வணக்கம். யாருன்னா லைன்ல இருக்கீங்களா? லைன்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா லைவ் முடிச்சுட்டு போய் படுத்து தூங்கலாம்.
சரி, ஓகே, பாய், வணக்கம். யாரும் இப்போ கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அதனால் முடிச்சிடலாம்.